இந்த கொத்தவரங்காய் வந்து டன் கணக்கில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகுது. இது உணவாக போகுதா, இல்லை வந்து வேறு வேறு கெமிக்கல்ஸில் வந்து எடுத்துக்கிறாங்களா, இல்லை வேறு எதுக்காக யூஸ் ஆகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஹைலியாக மெடிசன் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா இந்த பிளட்டு கிளாட்டை வந்து அவ்வளோ கரைக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று போட்டேன், ஒரு பையன் சொல்லியிருக்காங்க, இந்த டன் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த க்ரூட் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேலேருந்து பம்ப் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ரொம்ப கெட்டியாக இருக்குமா. அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை டைல்யூட் பண்ணி தின் பண்ணி மேலே ஏற்றுக்கிறதுக்கு இந்த கொத்தவரங்காவோட விதைகள் வந்து பயன்படுதாம். இப்போ பாருங்கள், கெட்டியாக இருக்கக்கூடிய அந்த க்ரூட் ஆயிலை இந்த விதைகள் வந்து பார்த்திங்கன்னா சில சில கெமிக்கல்ஸோடு சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணும்பொழுது மெயின் மூலக்கருவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொத்தவரங்காவோட சீட்ஸ் அண்டு சதைகள். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி தான் அந்த பைப்புக்குள்ளே உள்ளே விட்டு அந்த அடர்த்தியான கெட்டியாக இருக்கக்கூடிய அந்த க்ரூட் ஆயிலை அதை தண்ணி மாதிரி ஆக்கி மேலே பம்ப் பண்ணி கொண்டு வருவாங்க. அதுக்கு கொத்தவரங்காய் யூஸ் ஆகுதான். ஸோ மெடிக்கலாகவும் யூஸ் பண்ணுது. பாருங்கள், எதுக்காக நான் இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா ரத்தம் டென்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா அழுத்தமாக கொல கொலப்பாயிடுறது தான். அதுக்காக தான் பிளட் தின்னர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ கொத்தவரங்காய் நம்ம ஜூஸாக குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா ஹார்ட் பேஷண்ட்டுக்கெல்லாம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நல்லா யோசிச்சுக்கோங்க. உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல காரணங்களால் ஊசிகளால் நம்ம என்ன பண்ணோம், டக்குன்னு வந்து கிளாட் ஆகிடுது, அரெஸ்ட் ஆகிடுதுங்கிற பிரச்சனையே இருக்காது கொத்தவரங்காய் ஜூஸ் எடுத்தால். அது மட்டும் இல்லாமல் நாடி நரம்புகள், சதை, ரத்தங்கள் எல்லாத்தையும் சுத்தமாக ஸ்ட்ராங்காக அந்த அளவுக்கு வச்சுக்கக்கூடிய விஷயம் வந்து கொத்தவரங்காய்க்கு உண்டு. நரம்புன்னு சொல்லுவாங்க, அதான் நரம்படி நாராயணன்னு சொல்லுவாங்க. இப்போ கொத்தவரங்காய் நிறையா கொடுத்துருப்பாங்க போல இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலேயே. இந்த கொத்தவரங்காய் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஆச்சு அப்படிம்பாங்க. இந்த கேஸ் இல்லை, சமைச்சா கேஸு, பச்சையாக சாப்பிட்டா கேஸ் கிடையாது. ஆக நம்ம எந்த ஒரு இதையுமே பார்த்திங்கன்னா பச்சையாக நேச்சுரோபதி டைப்பில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அவ்வளோ நல்லது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்போ கொத்தவரங்காய் காலையில் ஒரு 4-5 எடுத்து வெறுசா மென்று சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா ஜூஸ் அடித்து அப்படியே குடித்தாலும் சரி, ஃபில்டர் பண்ணணும், ஃபில்டர் பண்ணி அப்படியே குடிச்சிங்கனாலும் சரி, உங்களுக்கு தொடர்ந்து 48 நாள் கொத்தவரங்காய் ஜூஸ் எடுக்கிறவங்க அத்தனை பேருக்குமே நோயின்றி வாழ்க்கை கிடைக்கும். ஏன்னா அத்தனையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், பிளட்டை பிளட்டாக வச்சுருக்கும், பியூரிஃபிகேஷனாக வச்சுருக்கும், அந்த தின் பண்ணி கொடுக்கும். ஆக பயப்படவே தேவையில்லை ஹார்ட் அட்டாக் வருங்கிறதுனால. ஸோ அதனால தான் இந்த எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இதை சொன்னேன். ஸோ அற்புதமான ஒரு விஷயம் கொத்தவரங்காய்.